Cinemadaa நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம அடுத்த ஒரு அது என்ன சொல்கிறது, இன்றைக்கி தமிழ் சினிமாவில் ஒரு பேசும் பொருள், காட்சி பொருள், காமெடி பொருளாக இருக்கிற நம்ம ராஜகுமாரன் அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இவர் வந்து சமீபத்தில் சில அறிக்கைகள் வெளியிட்டிருக்கிறார். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விக்ரம் எல்லாம் ஒரு நடிகரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆமாம், விக்ரம் எல்லாம் நடிகரே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கமல் வந்து ஒரு சிறந்த நடிகர் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. மகேந்திரன் அவர்கள் ஒரு சிறந்த இயக்குனர் இல்லை, அவரெல்லாம் ஒரு இயக்குனரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இப்படியெல்லாம் என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ராஜகுமாரனுக்கு ஏதாவது ஒருவேளை பட வாய்ப்புகள் இல்லாததுனால, ஏன்னா அவர் வந்து கடைசியாக ஒரு படம் ஒன்று பண்ணார், மிகப்பெரிய ஒரு ஹிட்டு, பல மொழிகள் அவார்டு வாங்கின ஒரு படம், பல பேரால் பாராட்டப்பட்டு திரையில் வந்து அரங்கு நிறைஞ்ச காட்சிகளாக ஓடி வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடின ஒரு படம் திருமதி தமிழ். சொல்லும் போதே உங்களுக்கு சிரிப்பு வரும். இந்த மாதிரி ஒரு காவியத்தை கொடுத்த நம்ம ராஜகுமாரன் தான் வந்து அந்த படத்தோட ட்ரெய்லரெல்லாம் போட்டு பாருங்கள், திருமதி தமிழ்னு சொல்லிட்டு போட்டு பாருங்கள். அவர் தன்னுடைய துணைவியாரை வச்சு, மனைவியை வச்சு எடுத்திருப்பார் அந்த படத்தை. அப்படியே அரங்கு நிறைஞ்ச காட்சிகளாக ஓடிச்சுன்னு அவர் நினச்சிக்கிட்டு மற்ற படங்களை வந்து குறை சொல்லிட்டு இருக்கார். மகேந்திரனுடைய உதிரி பூக்கள் படத்தில் வந்து கதையே கிடையாது. அது ஒரு 4 விஷயம், அதாவது ஒரு ஆள் தன்னுடைய மனைவியோட தங்கச்சி மேலே ஆசைப்படுறாருன்ற விஷயத்தை வச்சு இதெல்லாம் ஒரு கதையாங்க, இதை வச்சு அங்கே எடுத்துருக்குறாங்கன்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கிறாரு திரு ராஜகுமாரன். நீங்கள் எடுத்த படத்தில் ஒன்றே ஒன்று வந்து நல்லா ஓடிச்சு, நீ வருவாய் என்னன்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணீங்க. ஆனால் அந்த படம் கூட ஒரு டவுட் என்னென்னா, அதை நீங்கள் பண்ணீங்களா இல்லை உங்கள் உதவியாளர்கள்லாம் சேர்ந்து அந்த படத்தை நல்லா பண்ணி கொடுத்தாங்களா அப்படின்றதான் டவுட் அது. ஏன்னா உங்களுடைய அடுத்தடுத்த படங்கள் வந்து அந்தளவுக்கு ஒரு மிக பிரபலமான ஒரு படங்களாக இருந்ததுனால தான் அப்படி சொல்கிறோம். அதே மாதிரி விக்ரம் வந்து சொல்லியிருக்கீங்க, விக்ரமுக்கு வந்து சாமி படத்தில் அவர் நடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாதி படம் வந்து ரஜினி மாதிரி நடிச்சிருக்கிறாரு, பாதி படம் வந்து கமல் மாதிரி நடிச்சிருக்கிறார். அதனால தான் அவரால் வந்து ஜெயிக்கவே முடியல, அவரால் வந்து எதுவுமே இது பண்ண முடியல அப்படின்னு நல்லா சொல்லியிருக்கீங்க நீங்கள். இதெல்லாம் கொஞ்சம் மனசாட்சியோடு பார்த்து பேசுங்க திரு ராஜகுமார் அவர்கள். விக்ரம் வந்து எவ்வளோ ஒரு நடிப்புக்காக, அதாவது என்னென்னா ஐயின்னு சொல்லிட்டு ஒரு படம், அந்த படத்தில் வந்து அந்த நடிப்புக்காக தன்னுடைய உடலை வந்து மாற்றும் போது என்ன ஆயிருக்குன்னா, அவர் வந்து கிட்டத்தட்ட கோமா ஸ்டேஜுக்கு போகிற அளவுக்கெல்லாம் அவருடைய உடம்பு வந்து ஃப்ரீசரில் வச்சு, அந்த மேக்கப்பை கலையாமல் இருக்கிறதுக்கு ஐஸில் வச்சு அவ்வளோ வந்து மெனக்கெட்டு நடிச்சுக்கிறார். அவரை போய் ஒரு நடிகர் அவருக்கு வந்து நடிக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அசால்ட்டாக எடுத்து எறிஞ்சு பேசிட்டு போகிறீங்க திரு ராஜகுமாரன் அவர்கள். இதெல்லாம் வந்து விக்ரம் எல்லாம் வந்து தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, அவங்களாம் வந்து ஒரு பெரிய லெஜெண்டுங்க. கமல் அந்த மாதிரி தான். கமல் வந்து எத்தனை தேசிய அவார்டு வாங்கி அவர் வீட்டில் இல்லாத விருதுகளே இருக்காது. ஆஸ்கார் ஒன்று தான் வாங்கலை, அது வந்து நிறைய பாலிடிக்ஸ்னால வாங்கலைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நம்முடைய இந்தியாவில் இருக்கிற விருதுகள், நம்ம இந்திய அரசாங்கத்தில் அங்கங்கே கொடுக்குற விருதுகளை அவர் வீட்டில் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. அந்த அளவுக்கு பல விருதுகளை வாங்கி வச்சார். அவருடைய படங்களெல்லாம் நீங்கள் போயிட்டு பாருங்கள். தேவர் மகன் மாதிரி ஒரு நடிப்பு கொடுக்க முடியுமா? மகாநதி மாதிரி ஒரு நடிப்பை கொடுக்க முடியுமா? அவரெல்லாம் ஒரு நடிகனே இல்லை, அவரெல்லாம் உலக நடிகனான்ற அளவுக்கெல்லாம் நீங்கள் வந்து பேசுகிறீங்க. நீங்கள் என்ன நடிச்சு கிழிச்சிட்டீங்க அப்படி சொல்லுங்கள் ராஜகுமாரன் அவர்களை. இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்தது வந்து இவங்களை பற்றி பேசியிருக்காங்க. யார்? நம்ம சந்தானம் வந்து உங்களை வந்து ஒரு படத்தில் வந்து காமெடி நடிகராக போட்டார். நீங்கள் உடனே தேவயானி மேடம் வந்து பொங்கி எழுந்து என்னுடைய கணவரை வந்து கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஒரு இயக்குனர் தானே, ஒரு இயக்குனர் இன்னொரு இயக்குனர் உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுத்துருக்க மாட்டாங்களா?
பார்க்க போகிற விஷயம் வந்து
ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்க மாட்டாங்களா? உங்கள் கேரக்டர் இதுதான் சொல்லி அந்த ஸ்கிரிப்ட் பேப்பரில் டிசைனிங் இருந்திருக்காதா? உங்களுக்கு கதை சொல்லும்போது நீங்கள் இப்படி தான் முடி ஹேர் ஸ்டைல் வச்சுட்டு வருவீங்க, நீங்கள் இந்த மாதிரி பாடி லாங்குவேஜ் வரணும், உங்களை இந்த மாதிரியெல்லாம் டைலாக் பேசணும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் கேட்காம ஒரு 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கொடுத்தாங்கன்றதுக்காக ஓடி போய் நடிச்சிட்டீங்க படத்தில். சொல்லுங்கள், நீங்கள் வந்து எவ்வளோ ஒரு இதுவாக இருக்கிறீங்க. இன்னொன்று ஒன்று, நீங்கள் ராஜகுமாரன் அப்படின்றவர் வந்து நீங்கள் தேவயானியை திருமணம் செய்யலை அப்படின்னு சொன்னால் ராஜகுமாரன் யாருன்னே தெரிஞ்சிருக்காது இன்றைக்கி வரைக்கும். ஏன்னா நீங்கள் எடுத்த 4 படங்களில் ஒரு படம் நல்லா ஓடிச்சு. திருமதி தமிழ்னு ஒரு படம் எடுத்து நீங்கள் தேவயானியை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா நீங்கள் அதோட காலி ஆகிட்டு இருப்பீங்க, உங்கள் பேரே மறந்துட்டு இருக்கும். இன்னொன்று, உங்களை பற்றி பெருசாக ஒரு விஷயம் வந்து நம்ம ஆர்பி சௌத்ரி அவர்கள் வந்து நிறைய புதுமுக இயக்குநர்களை வந்து தமிழ் சினிமாவில் வந்து கொடுத்துருக்கிறார். புதுமுக இயக்குநர்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருப்பார் ஆர்பி சௌத்ரி. அவர் வந்து புதுமுக இயக்குநர்கள் ஒரு வேடந்தாங்கல் மாதிரி நல்ல கதை நல்ல இயக்க திறமை இருந்தால் அவர்கிட்ட போய் வாய்ப்பு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி அவரே நீங்கள் வந்து கதற விட்டுருக்கீங்க. அவரே சொல்லியிருக்கார், யார் யாரோ அவங்கவுங்க லவ் சொல்கிறதுக்காக நான் கோடிக்கணக்கில் காசு போட்டு படம் எடுக்கிறத எது விண்ணுக்கு மண்ணுக்கும் படத்துக்கு. இதே மாதிரி இன்னொரு ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து சமீபத்தில் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். அதாவது விண்ணுக்கும் மண்ணுக்கும் படத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, விக்ரமையும் சரத்குமார் அவங்க 2 பேரும் பீக் ஹீரோ. அந்த படம் வரும்போது விக்ரம் வந்து சேது வந்து செம்ம பெரிய ஹிட் ஆகிட்டு அடுத்தடுத்த படங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. சரத்குமார் வந்து மிகப்பெரிய ஹீரோவாக அந்த இடத்துல நிற்கிறதுக்கு டைம் இல்லாமல் அவர் ஓடிட்டு இருக்கார். இவங்க 2 பேரையும் கூட்டு வந்து செட்டில் உட்கார வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு தேவயானி பின்னாடி அப்படியே காதல் இதுவோடு வந்து போயிட்டு அவங்கள வந்து ரசித்து ரசித்து வீடியோ எடுத்திருந்ததாகவும், சரத்குமார் வந்து அந்த கோவத்தில் உங்களை அடித்ததாகவும் ஒரு மூத்த பத்திரிகையாளர் வந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரியெல்லாம் நடந்துருக்குதுன்னு சொல்லிட்டு. இது எல்லாம் நீங்கள் மறந்துட்டு இன்றைக்கி வந்து இந்த மாதிரி பேசியிருக்கீங்க. எல்லாம் இருக்கட்டும், நீங்கள் கமல் கிட்ட கமல் நடிகனே இல்லைன்னு சொன்னதுக்கும் மகேந்திரன் ஒரு இயக்குனரே இல்லைன்னு சொன்னது நல்ல வேளை. இந்த நேரத்தில் வந்து நம்ம பாலு மகேந்திரா, பாரதி ராஜா இவங்கெல்லாம் வந்து, பாரதி ராஜா வந்து சுயநினைவோட இல்லை, அவர் வந்து வயது மூப்பு காரணமாக அவருக்கு வந்து எதுவுமே வந்து ஒரு நினைவு தப்பிய நிலையில் இருக்கிறார். பாலு மகேந்திரா நல்ல வேளை உயிரோட இல்லை. இவங்கெல்லாம் இருந்திருந்தாங்கன்னு வச்சிங்கன்னா ஏன் வந்து உங்களை செவுட்டில் 2 கொடுத்துருப்பாங்க, மகேந்திரனை பற்றி அதை தப்பாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்கெல்லாம் அவ்வளோ பெரிய ஒரு பெரிய இயக்குநர்கள் பட்டாளத்தில் இருந்தாங்க. கொஞ்சம் பார்த்து பேசுங்க. நீங்கள் கேட்டதுக்கு மன்னிப்பு. சமீபத்தில் ஏதோ பேசியிருக்கீங்கன்னு கூட கேள்விப்பட்டோம். ஏதோ வந்து நான் வந்து மகேந்திரன் அப்படி சொல்லலை, அவர் படம் வந்து பாடமாக இருக்குது அப்படி இப்படின்லாம் ஒட்டால கடி அடிச்செல்லாம் பேசியிருக்கீங்க. அதெல்லாம் பேசாதீங்க. ஒரு இயக்குனராக நல்ல இயக்குனராக நடந்துக்குங்க திரு ராஜகுமாரன் அவர்களே.